சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆத்மாவை பலப்படுத்துகிறதுல பர்திமேயுடைய லைஃப்பை தான் தொடர்ந்து பார்க்குறோம். மார்க் 10வது அதிகாரம் 49வது வசனம். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். பார்த்தீங்களா? இதில் இந்த வசனம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வசனம். இதில் நிறைய காரியங்கள் அடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இயேசு நிற்கிறார், அவனை அழைத்து வர சொல்லுகிறார். மூன்றாவது, யார் அமைதியாயிருன்னு சொன்னாங்களோ அவர்கள் அந்த குருடனை என்ன செய்கிறாங்க, அழைச்சு, எப்பா திடனா இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எழுந்து உன்னை அழைக்கிறார் என்றார்கள். 5 காரியங்கள் இந்த இடத்துல நடக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கர்த்தர் மட்டும் நம்ம லைஃப்பில் ஒரு கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, நமக்கு அனுகூலமே பண்ணாதவங்க, நம்மளை எதிரடையாக நின்றவங்க, நம்மளுக்கு விரோதமாக பேசினவங்க, நம்மளை டிமோட்டிவேட் பண்ணவங்க, விசுவாசத்தை உடைச்சவங்க எல்லாரும் நம்மளை பலப்படுத்துவாங்க. இந்த காரியத்தில் யாரெல்லாம் அமைதியாக இருன்னு சொன்னாங்களோ இப்போ அவங்களே சொல்கிறாங்க, வெல்டன், நீ வந்து ரொம்ப வருத்தப்படாத, உன்னை யார் கூப்பிடுறாரு தெரியுமா, உன்னை இயேசு கிறிஸ்து கூப்பிடுறாருன்னு அவனை திடப்படுத்தினாங்களாம். இயேசு கிறிஸ்து அவங்ககிட்ட அவனை திடப்படுத்துன்னு சொன்னாங்களா? சொல்லவே இல்லையே. அவனை அழைச்சிட்டு தானே வர சொன்னாங்க. இவங்க எப்படி திடப்படுத்தினாங்க? ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் யாரை எப்படி எந்த சூழ்நிலையில் எப்படி தாங்கிட்ட அழைச்சிட்டு வரணும்னு இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து அவனை அழைங்கன்னு சொன்ன வார்த்தைக்குள்ளாகவே ஒவ்வொருவரின் இருதயத்திலும் அவனை திடப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தையும் சேர்த்து தேவன் விதைத்திருந்தார். அதனால தான் இத்தனை பேர் போய் ஒருத்தர் கூட எனக்கு மனம் இறங்கலையேன்னு வியாகுலப்பட்ட அவன் இருதயத்தை முதல்ல நீங்கள் திடப்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சுச்சுவேஷன் நடக்குது. அது மட்டும் இல்லை, அவன் இத்தனை நாளாக அந்த இடத்துல உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். ஏன் உட்கார்ந்துருந்தான்? ஏன்னா அவன் குருடன், அவனால் நடந்து நடந்தெல்லாம் பிச்சை கேட்க முடியாது. யார் எங்கே போகிறாங்க வராங்கன்னெலாம் அவனுக்கு தெரியாது. அதனால் ஒரு இடத்துல உட்கார்ந்தா அவனால் என்ன செய்ய முடியும், பிச்சை கேட்க முடியும். அவனை தேவன் என்ன செய்கிறார், எழுந்து அவனை என்ன செய்யுங்க, என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவனை மற்றவங்க எழுப்பி கர்த்தர்கிட்ட கூட்டிகிட்டு போக வைக்கிறாங்க. அப்போ எழுந்து நடக்கிற ஒரு காரியத்திற்கு ஒரு குருடனால் தன்னால் இந்த காரியத்தை செய்ய முடியாது. ஏன்னா எந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நிற்கிறாரு, நம்ம யாருக்கிட்ட போய் நிற்கணும், நம்ம கூப்பிடுறவங்க யாரு அவனுக்கு தெரியாது. அப்போது அவனை சரியாக இயேசு கிறிஸ்துவுக்கிட்ட இருக்கிறவங்களால மட்டும்தான் வழி நடத்த முடியும். அதுபோல் அவனும் கீழே எங்கேயும் விழாமல் அவனை நேர் வழியாக கர்த்தர்கிட்ட நடத்த சுற்றி இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். இப்போ கர்த்தர் நம்ம லைஃப்பில் கிரியை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா நம்ம இடது பக்கமோ வலது பக்கமோ சாயவே மாட்டோம்.
நம்ம கால்கள் வலைகளில் சிக்காது, கால்கள் இடராது, கால்களில் எந்த பிரச்சனையும் வராது. கண்மலையின் மேலே நம்மை உயர்த்துகிற தேவனாகிய கர்த்தர் நம் கால்களை உறுதிப்படுத்தி அவருக்கு நேராக நேர்வழியாக நம்மளை நடத்தி செல்வார். அந்த ஆத்துமா மட்டும் உங்களுக்குள்ள பலனாக விசுவாசத்தோடு இருந்துட்டுன்னு வைங்களேன், நீங்கள் காண போகிற அற்புதங்கள் அவ்வளவு மகிமையாக இருக்கும். அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் அவனை திடப்படுத்தி, நீ வா, கர்த்தர் உன்னை கூப்பிடுறாருன்னு அவனை என்ன செய்கிறாங்க, அழைக்கிறாங்க. நம்ம லைஃப்லேயும் இதே மாதிரி ஒரு வசனம் இருக்குது. எப்படி இந்த ஒரே வசனம் அவன் லைஃப்பையே டோட்டலாக சேஞ்ச் பண்ணுதோ, 5 முக்கியமான காரியங்கள் உள்ளே இருக்குதோ, அதே போல் நம்ம லைஃப்லேயும் கர்த்தர் ஒரே நாளில், ஒரே நேரத்தில், ஒரே மணி நேரத்தில், ஒரே நொடியில் கூட நம்ம லைஃப்பில் மாற்ற முடியும். அத்தனை வேகமாக நடந்து போய்கிட்டு இருந்த இயேசு அவனுக்காக நிற்கிறார், அவனை பார்க்கிறார், அவனை கூப்பிட சொல்லுகிறார். சுற்றி இருக்கிறவங்க அவனை கூட்டிக் கொண்டு வராங்க. அப்போ நம்மளுடைய ஜெபத்தின் வல்லமை கர்த்தரை நிற்க பண்ணி சுற்றி நம்மளுக்கு எதிராக இருக்கிறவங்களை அனுகூலமாக மாற்றி கர்த்தர்கிட்ட நம்ம இடராம நேர்வழியாக நிலையாக நம்மளை கொண்டு வந்து சேர்க்கிறதற்கு நம்ம ஆத்துமா என்ன செய்யணும், உறுதியாக இருக்கணும். அதனால தான் ஆத்துமா ரொம்ப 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 முக்கியம். ஆத்துமாவை பலப்படுத்துகிறது. அந்த குருடை மட்டும் கொஞ்சம் தன்னுடைய விசுவாசத்தில், கொஞ்சம் தன்னுடைய நம்பிக்கையில் அசைவு மட்டும் கொடுத்துருந்தான்னு வைங்களேன், இயேசு கிறிஸ்து நின்றுருக்க மாட்டார். ஏற்கனவே பேசினவங்க பேசிக்கிட்டே போயிருப்பாங்க. அதே இடத்துல உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்தவன் நாளைக்கும் நாளை கழித்து தொடர்ந்து அதே இடத்துல தான் உட்காந்து பிச்சை கேட்டுக்கிட்டே தான் இருந்திருப்பான். அப்போ நம்ம லைஃப்பை மாற்றுறதற்கு, இயேசு கிறிஸ்துவை நிறுத்துவதற்கு, சுற்றி இருக்கிறவங்களை அனுகூலமாக மாற்றுவதற்கு ஆத்மாவை பலப்படுத்த வேண்டியது முக்கியம் தானே. God bless you.